நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது தேவ ஆவியினாலே நிறைந்து அவர் இந்த நிருபத்தை எழுதுகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று. இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை குறித்து கவலைகள், எல்லாவற்றிற்கும் கூட கவலைகள் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் கவலைப்படுகிறதுனாலே உங்கள் சரீரத்தினுடைய வளர்ச்சியில ஒரு முழத்தை கூட்ட முடியுமோ? நாம் கவலைப்படுகிறதுனால எதையும் சாதித்து விட போகிறது கிடையாது. ஆகவேதான் பிலிப்பியர்ல பவுல் விவரமாய் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். ஒன்றுக்கும் என்றால் என்ன? எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய காலகட்டங்களிலே பெரிய ஐஸ்வர்யவான்களையும் கவலை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது, ஒன்றும் இல்லாதவர்களையும் கவலை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. கவலை என்பது சாத்தானுடைய மிகப்பெரிய ஒரு சிங்காசனம். ஆகவேதான் இயேசு முதலாவது நீங்கள் கவலைப்படுகிறது என்ன என்று சொல்லி சொல்லுகிறார். எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று சொல்லி நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? இவைகளெல்லாம் அஞ்ஞானிகளை நாடி தேடுகிறார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். என்ன சாப்பிட போற இன்னைக்கு? இன்னைக்கு சாப்பாடு கிடைக்குமா? தண்ணி கிடைக்குமா? ட்ரெஸ் கிடைக்குமா? பல விதமான கவலைகள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் கவலைப்படுகிறதுனாலே உங்கள் சரீரத்திலே ஒரு முழம் கூட்ட முடியாது.
அன்றன்றைக்குரிய பாடு அன்றன்றைக்கு போதும். அன்றன்றைக்கு என்ன தேவையோ அதை நமக்கு ஆண்டவர் அருளி செய்வார். ஆகவேதான் இயேசு ஜெபிக்கும் பொழுது கற்றுக் கொடுத்தார், அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லி. இன்னைக்கு எங்களுக்கு என்ன ஆகாரமோ அந்த ஆகாரத்தை நீங்க எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, அப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு அநேகருக்கு நாளை தினத்தை குறித்து மிகுந்த கவலை. இன்னைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா உங்களுக்கு சந்திப்பார். அதனதனுடைய பாடு அன்னன்னைக்கு, நாளைய பாடுகளை இன்றைக்கு நாம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு விசுவாசத்தை நமக்குள் கற்றுக் கொடுக்க தன்னை இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது ஆண்டு காலங்கள் வனாந்திரத்திலே வழி நடத்தி வந்தார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை அவனை உணரச் செய்யும்படியாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புதிய புதிய மன்னாவை தந்தார். நேற்றையதல்ல. பார்த்தீங்கன்னா ஓய்வு நாளுக்கு முந்தின நாள் மட்டும்தான் அது ஆண்டவரால அதுவும் பாதுகாக்கப்படும் என்பதை குறிப்பதற்காக ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறார். அடுத்த நாளுக்கு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாளை தினத்திற்கு அதுவும் உங்ககிட்ட இருக்கிறது கெட்டு போகாது. ஆனா அவர் சொல்லி மற்ற நாட்கள்ல மிச்சம் எடுத்து வச்சா அது அன்னைக்கே கெட்டு போயிடும். நாளைக்கு காலையில திறந்து பார்த்தாங்கன்னா அது நாற்றம் எடுக்கும். ஆனால் அணு தினமும் அன்றன்றுக்குரிய பாடம் அப்படித்தான். இன்னைக்குரிய காரியம் இன்னைக்கு, நாளைக்கு போட்டுட்டு இன்னைக்கு மண்டே குழப்பிக்கிட்டு கிடக்கக்கூடாது. ஆகவே ஆண்டவர் சொன்னார், நாளை தினத்தை குறித்து கவலைப்படாத, நீங்க ஒண்ணுக்கு கவலைப்படாம நீங்க ஆண்டவரிடத்துக்கு நீங்க தெரியப்படுத்துங்கன்னு சொன்னார். அன்றன்றைக்குரிய பாடு அன்றைக்கு போகுது. இஸ்ரவேல் ஜனங்களை அந்த விசுவாசத்துக்குள்ள கொண்டு வருவதற்கு தான் ஆண்டவர் நாற்பது வருஷங்களாக டெய்லி மன்னாவை கொடுத்தார். காலையில புதுசு, காலையில எந்திரிச்சு அந்த மன்னாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தினந்தோறும் அதை ஆண்டவர் அதை ஒரு ரெகுலரா டெய்லி ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. மிகுதியா சேர்த்தவனுக்கு மிச்சமும் ஆகல, குறைவா சேர்த்தவனுக்கு பற்றாமலும் போகவில்லை. அதுதான் ஒரு டம்ளர் தான் எடுக்க முடிஞ்சதுன்னு சொன்னாலுக்கு எனக்கு பத்தலை பசிக்குதுன்னு சொல்லலை. ஒரு அண்டா அள்ளிட்டு கொண்டு வந்த மண்ணாவும் மிச்சமா இருக்குது அப்படின்னு சொல்ற சூழ்நிலை இல்லை. எல்லாம் சரியா இருந்தது. மிச்சமா எடுத்து வச்சு நாளைக்கு சாப்பிடலான்னு இன்னைக்கு வயித்தை கட்டிட்டு வச்சவங்க காலையில எந்திரிச்சு பார்த்தா அது நாற்றம் எடுக்கிறது. காலையில புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அன்றன்றைக்குள்ள ஆகாரம். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், நீங்க ஒண்ணுக்கு கவலைப்படாதீங்க, கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை, எல்லாவற்றையும் குறித்த ஆண்டவரிடத்திலே உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுது. உங்களுடைய தேவைகள் என்ன இருக்கிறது, எந்த காரியத்து நிமித்தம் நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள், அதை தேவனிடத்திலே தெரியப்படுத்துங்கள். அதை போட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது நம்முடைய சந்தோஷத்தை பாதிக்கிறது, நம்முடைய சரீரத்தை பாதிக்கிறது. ஆகவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நாம் அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம், தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஆண்டவருக்கு அந்த காரியத்தை தெரியப்படுத்துங்க. அதை தெரியப்படுத்தும் போதே உங்களுக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் வரும். அப்பொழுது என்ன நடக்கும்? ஏழாம் வசனம் சொல்லு, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நீங்க அப்படி செய்யும்போது உங்க இருதயத்தையும் உங்க சிந்தையையும் கிறிஸ்து இயேசுக்குள்ள நீங்கள் காத்துக்கொள்வீர்கள். ஆண்டவருக்கு நீங்கள் தெரியப்படுத்தும் போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போதே, ஒருவேளை ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் அல்லது மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர்கிட்ட உங்க பிரச்சனையை நீங்க கொண்டு போய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா, அவரால் எதை வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு மனிதரை நீங்க சந்திக்கிறீங்க அல்லது அவர்கிட்ட போய் சொல்றீங்கன்னு சொன்னா, உங்க பிரச்சனை பெரிய பிரச்சனை தான், ஆனால் அதை தீர்க்கக்கூடிய திராணி, அதை பணமோ அல்ல அதிகார பலமோ அவர்கிட்ட இருக்குன்னா, நீங்க போய் அவர்கிட்ட சொன்ன உடனே உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை பிறக்கும். வந்துடும், பிரச்சனை முடிஞ்சிடும், அவர் நான் முடிச்சு தரேன் அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தை கொடுத்துட்டாருன்னா, பொதுவா நம்பிக்கையா வார்த்தை கொடுக்கறத நிறைவேற்றுகிற மனுஷனா இருந்தாருன்னா டபுள் சமாதானம் நமக்குள்ள இருந்தது போல தோணும். இந்த உலகத்தினுடைய எல்லா அதிகாரத்துக்கும் துரைத்தனத்துக்கும் தலைவராக இருக்கிறவர் ஆண்டவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. நாம் நம்முடைய கவலைகளை, நம்முடைய பாரங்களை, நம்முடைய தேவைகளை, நாம் எதிர்பார்த்திருக்கிறவைகளை அவரிடத்துல ஜெபத்தினால் விண்ண விண்ணப்பத்தினாலும் நம்ம தெரியப்படுத்தும் போது, ஆண்டவரிடத்துல சொன்னதுக்கு அப்புறம் அதை குறித்த ஒரு மன உறுதி நம்ம இடத்துல இருக்குமானால் நம்முடைய இருதயத்துல மிகப்பெரிய ஒரு சமாதானம் வந்து தங்கும்.
நம்முடைய இருதயத்துல, நம்முடைய சிந்தைகள்ல ஒரு பெரிய சமாதானத்தை பார்க்க முடியும். ஆகவே தான் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துல, ஆண்டவரே நீர் இதை எங்களுக்கு நிறைவேற்றி தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம், எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம், எங்களோடு கூட இருக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம், இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி உங்களுடைய அத்தனை காரியங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்திலே நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது ஒரு பெரிய சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளத் தொடங்கும். ஒரு பெரிய ஒரு சமாதானம் உங்களுடைய சிந்தையை ஆளத் தொடங்கும். ஆகவே தான் சொல்லுகிறேன், ஒன்றுக்கும் கவலைப்படாமல். நாளை தினத்தை குறித்த கவலைகள் இன்றைக்கு ஓடுமானால் கவலைப்படாதிருங்க. இன்னைக்குரிய பாட பாருங்க. இன்னைக்கு என்ன தேவையோ அதற்காக ஜெபம் பண்ணுங்க. இன்றைய காரியங்களை பாருங்கள். நாளை காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுப்பார். அவர் நடத்துவார். அவர் அற்புதங்களை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் விசுவாசி தேவ சமூகத்திலே நம்முடைய தேவைகளை, நம்முடைய விண்ணப்பங்களை தேவனிடத்துல ஏறெடுப்போம். ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆபிரகாம் அன்னைக்கு சொன்னார், அது கர்த்தருடைய பருவத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று. நம்முடைய காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுடைய காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். சமீபத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு ஐஸ்வர்யவானை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவர் ஆண்டவரை அறியாத புறஜாதியிலிருந்து அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர். அவர் தம்முடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டார். அவரிடத்தில் ஒன்றும் இல்லாதிருந்தும், சொற்ப பணமே தன்னுடைய கையிலே இருந்தும், தன்னுடைய சகோதரிகளுக்கு திருமண காரியங்களை நடத்தி வைப்பதற்கு வேண்டிய கால கட்டாயம் இருந்தது, நிச்சயிக்கப்பட்டிருந்தார்களாம். அந்த வேளையில என்ன செய்வது என்று சொல்லும் பொழுது அந்த தொழிலதிபருடைய தாயார் தேவைகள் மிகுதியாக இருக்கிறது, என்ன செய்வது என்று சொல்லும் பொழுது இவர் ஏசப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லியே அப்படியே சொல்லி கொண்டு இருப்பாராம். ஆச்சரியமான விதத்துல கொஞ்ச நாட்களுக்குள்ளாக தேவைப்படுகிற மிகப்பெரிய லட்ச பணங்கள் சந்திக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, பல காரியங்களை அப்படி பகிர்ந்து கொண்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். உங்களுடைய எந்த காரியமானாலும் சரி, தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அதை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பீர்களானால் அடுத்த காரியமும் செய்ய முடியாமல் போய்விடும்.
அடுத்த காரியத்துக்குரிய நேரத்தையும் அது சாப்பிட்டு விடும். ஆகவே அன்றன்றுக்குரிய பாடு அன்னன்னைக்கு போதும். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் அவையெல்லாம் தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துல விண்ணப்பத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது தேவ சமாதானம் உங்க இருதயத்தை ஆளும். இப்பத்து இன்றைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை உற்சாகமாக செய்வீர்கள். இன்றைக்கு செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் உற்சாகத்தோடு செய்ய கர்த்தர் பலன் தருவார். உங்கள் சிந்தையை தேவ சமாதானம் காக்கும். ஜெபிப்போம்.